கறி ஒரு கிலோ கறி ஆயிரத்தி ஐநூறு ரூபா. கறி அண்ணா சுக்கா போடுங்கண்ணே, கொஞ்சம் பக்காவா இருக்கும்ண்ணே. அந்த சுக்கா எங்க வருது ராஜா? நல்லி எலும்பா போடுங்கண்ணே, நெஞ்செலும்பா போட்டு ஒரு ரோஸ்ட் போடுங்கண்ணே. அது எங்க இருந்து வருது? அந்த பாரு. நீ ஆடு மாடு வைக்கல, அது அசிங்கம். ஆனா மாப்பிள்ளை என்ன பண்றார்? துபாயில இருக்கார். அங்க என்ன பண்றார்? ஒட்டகம் மேய்க்கிறார். ஒரு நோயாளிடா நீ, நீ ஒரு நோயாளி. தாய்மொழியை மறந்த தற்குறி. டிவிக்கே மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி, ஒரு இளவும் தெரியாது. இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல. அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திராவில் ஆரம்பிக்க வேண்டியது, இங்க எதுக்கு ஆரம்பிச்சா நீ? என்னத்தையாவது பேசிட்டு போறது. ஏன்னா எழுதி கொடுக்கிறவன் அவன். ஆந்திராக்காரங்க தான் எழுதி கொடுக்குறாங்களா?